Hi all, welcome to Riya Talks. இன்றைக்கும் ஒரு சூப்பரான ஸ்பெஷலான நியூஸ் கொண்டு வந்திருக்கேன் நம்மளுடைய கங்கை ஆற்றை பற்றி. பல பெயர்களை கொண்ட கங்கை நதி, இதோட மூல நதியை இன்னை வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. இமயமலையோட பனி சூழ்ந்த கோமிகி அப்படிங்கிற பகுதியே கங்கை ஆற்றோட பிறப்பிடம்னு சொல்கிறாங்க. அங்கே கங்கோத்ரி அப்படின்னு பேர் பெறுது. இந்த இடம் ரொம்ப சிறிய சுனையாக திகழ்ந்தாலும் உண்மையிலே இதனோட பிறப்பிடம் எங்கன்னு யாராலுமே கண்டுபிடிக்க முடியல. கங்கை தோன்றிய இடம் அப்படிங்கிறது வெறும் வெளி முகப்பு மட்டுமே தாங்க இருக்குது. பக்தர்கள் இதை தரிசித்து வழிபட்டு திரும்புகிறாங்க. அறிவியலோட ஆராய்ச்சிப்படி கங்கை இமயமலையில் சுமார் 22,000 அடி உயரத்தில் உற்பத்தி ஆகுது. 10,300 அடி உயரத்தில் பகீரதி நதியாக வெளிப்பட்டு தேவப்பிரயாகை அப்படிங்கிற இடத்துல அலக்நந்தா அப்படிங்கிற நதியோட இணைந்த பின்னு கங்கை வேகமாக பாய தொடங்குது. கங்கை உற்பத்தியாகும் இடத்துலேருந்து சுமார் 16 கிலோமீட்டர் தூரத்தில் கங்கை நதிக்கரையில் ஒரு கோவில் உள்ளதுங்க. அது பேர் தான் கங்கோத்திரி. இதுவே கங்கைக்கு முதல் கோயில்னு சொல்கிறாங்க. அதை அடுத்து சுமார் 250 கிலோமீட்டர் பயணித்து ஹரித்வாரை அடையுது. இங்கு கங்கை 7 கிளையாக பிரிஞ்சு தன்னுடைய பயணத்தை மேற்கொள்குது. கிழக்கு நோக்கி ஓடும் கிளைகள் ஹலாதினி, பவானி, நளினி அப்படின்னு பேர் பெறுது. அதன் பின்னாடி 785 கிலோமீட்டர் தூரம் பயணித்து அலகாபாத் நகரை அடையுது. இதற்கிடையில் கங்கை பல காரண பெயர்களையும் பெறுகுது. அமர்நாத் குகையின் அருகே பாய்ந்து செல்லும்போது அமர் கங்கா அப்படிங்கிற பேரும், ஒரு முறை பார்வதியும் சிவபெருமானும் விளையாடும் போது தேவியோட கண்மை சிவனுடைய முகத்தில் ஒட்டி கொண்டதாம். அந்த மையை சிவபெருமான் கங்கையில் கழுவும் போது கங்கை நீர் கருப்பு நிறமாக மாறிச்சான். அதனால் கங்கைக்கு நீலகங்கா அப்படின்னு பேர் ஏற்பட்டதாகவும் அமர்நாத்தோடைய தல புராணம் சொல்லுது. கையிலிருந்து மானசரோவர் வழியாக கங்கை நதி காளி போல் குதித்து கொண்டு போகிறதுனால காளி கங்கா அப்படிங்கிற பேரும், உத்தரப்பிரதேசத்தில் காசிப்பூர் அப்படிங்கிற இடத்த கடந்து செல்லும்போது ராம் கங்கா அப்படிங்கிற பேரும், பித்ரோகர் மாவட்டத்தில் ஓடும்போது ஜடாகங்கா அப்படின்னும், ஹியூமாயன் மேண்டலின் தார்குலா முன்சியாரி கிராமத்தை அடுத்து ஓடும்போது வெண்மையாகவும் காட்சி தருவதால் கோரி கங்கா அப்படின்னும், அல்மோரா மாவட்டத்தில் பைஜ்நாத் திருத்தலத்துக்கு அருகே செல்லும்போது கருட கங்கா அப்படின்னு பெறும் கங்கா நதி ஜம்முவை கடந்து வைஷ்ணவி கோவில் அருகே போகும்போது பானகங்கை அப்படின்னு பேர் பெறுது. வைஷ்ண தேவி தன்னுடைய கூந்தலை கங்கை நதியால் அலசியதால் பால் கங்கா அப்படிங்கிற பேரும் பெற்றது. இந்தி மொழியில் பால் அப்படின்னா கூந்தல். கேதார்நாத் திருத்தலத்திற்கு அருகே பாய்ந்தோடும் நதியை துக்த கங்கா அப்படின்னு சொல்கிறாங்க. மத்திய பிரதேசத்தில் ஜபல்பூர் அருகே பேடாகட் அப்படிங்கிற இடம் இருக்குது. இது பிருகு முனிவர் தவம் புரிஞ்ச இடமா. இங்கு செல்லும் கங்கையை வாமன கங்கை அப்படின்னும், நர்மதை நதிக்கரையில் சூலபானேஸ்வரர் அப்படிங்கிற திருத்தலம் இருக்குது. அங்கிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மோக்காடி அப்படிங்கிற கிராமத்தில் அருகே நர்மதையுடன் கலக்கும் கங்கையை மோட்ச கங்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி பல பேர்களை பெற்ற கங்கை நதி எங்கே எந்த விதம் உருவாகிறது என்றது இன்னி வரைக்கும் ரகசியமாக இருக்குது. பல முறை ட்ரை பண்ணியும் நம்ம அதை வந்து தெரிஞ்சுக்க முடியாமலே இருக்குது.